உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக கல்வித்தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் பி பி மல்லர்பாலா தலைமையிலும் மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா அவர்கள் முன்னிலையிலும் மாவட்ட இளைஞரணி தலைவர் ராஜபாண்டி, மாவட்ட விவசாய அணி தலைவர் செல்லப்பாண்டி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் ரஞ்சித் மற்றும் மகளிரணி தலைவி குருவம்மாள் மற்றும் கிளைக்கழக ஒன்றிய நகர நிர்வாகிகள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
கல்வி தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தங்கத் தலைவர் தமிழ்நில வேந்தர் தளபதி டாக்டர் பெ. ஜான் பாண்டியன் எம்ஏ அவர்களின் ஆணைக்கிணங்கவும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளைய வேந்தர் மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஜ. வியங்கோ பாண்டியன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பெண்களின் பாதுகாவலர் இரும்பு மங்கை மாநில மகளிரணி தலைவர் டாக்டர் ஜ. வினோலின் நிவேதா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. கல்வி தந்தை காமராஜர் ஐயா அவர்களுக்கு தேனி மாவட்டத்தில் தேனி நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று தமிழக அரசையும் தேனி மாவட்ட நிர்வாகத்தையும் இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். தொடர்ச்சியாக தமிழகத்தில் கொலை குற்றங்கள் கேட்பாரற்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மனிதர்கள் வாழ்கின்ற நாடா சுடுகாடா என்று தெரியவில்லை. எனவே இந்த கொலை சம்பவங்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.